ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் உப்பு கறி தான் பார்க்க போகிறோம். நான் கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் ஆல்ரெடி கடாயை நல்லா காய வச்சிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம வந்து உப்பு கறி பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் வந்து தாராளமாக விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கடுகு தேவையான அளவு. சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் இதை நம்ம ஆட் பண்ணிடுவோம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வதங்குற வரைய வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை நம்ம இதில் ஆட் பண்ணிடுவோம். சிக்கன் உப்பு கறிக்கு பட்டை வத்தலை வந்து நல்லா ஒரு பதினஞ்சு பட்டை வத்தலை நல்லா எண்ணெயில் வறுத்து அதை நான் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. சிக்கனில் உள்ள தண்ணியே நமக்கு போதுமானது சிக்கன் வேகிறதுக்கு. நம்ம மூடி போட்டுருவோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருவோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கறியில் உள்ள தண்ணியே நல்லா வெந்து லைட்டாக தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் நல்லா எண்ணெயிலேயே வறுத்து நான் அரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த பொடியை நம்ம ஆட் பண்ணிடுவோம். தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலையை ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, கலந்தாச்சு. உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.
Video sponsored by Buymote Shopping app. BuyMote E-Shopping application is one of the online shopping app. Now available on Play Store, App Store. BuyMote ஆப்பில் ஒன் ஆன் டூன்னு சொல்லி two kit two welcome kit கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணால் ஸ்க்ராட்ச் கார்டு நமக்கு கிடைக்கும். பைமோட் ஆப்பில் ஏ டு இஜெட் வீட்டு திங்ஸ் எல்லாமே குவாலிட்டி அண்டு லோ ப்ரைஸில் ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கும். நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கன்வின்சிங்காகவும் இருக்கும். Safe and secure parcel received with seven டேஸில். பைமோட் ஆப் ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பில் பெஸ்ட் ஆப்பாக இருக்குது. நீங்களும் பைமோட் ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஆப்பை டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Link description box.